உனக்கான உலகத்தை நான் உன் கூடவே இருந்து உன் தன்னம்பிக்கையோடு சேர்ந்து பயணித்து உன் கனவை நிஜமாக்குவதற்காக வந்திருக்கும் இந்த வாராகியே நீ விட்டு விலகி விடாதே. என் குழந்தையே, சிக்கல்களை எல்லாம் உன் வாழ்வில் கடந்து வந்து விட்டாய். உனக்கு மிக பெரும் மாற்றத்தை தருவதற்காகத்தான் இந்த அமாவாசை நாளில் இந்த தாய் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நல்ல நாளில் உன்னை தேடி வந்திருக்கும் போது என்னை தவிர்த்து விடாதே. கேட்டதெல்லாம் கிடைக்கப் போகும் வெற்றி செய்தியை பெறுவதற்கான நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். மனமுருகி கேட்ட விஷயம் இப்பொழுது உன் கண் முன்னே நடக்கப் போகும் தருணத்தை இந்த தாய் நான் உனக்கு குறித்து விட்டேன். நீ வாழ்வில் இந்த நிமிடம் நாம் நேசித்த ஒன்று நடந்துவிடாதா என்று வேண்டி தவிக்கும் என் பிள்ளையின் நிம்மதியே நான் கொடுக்காமல் இருப்பேனா? உன்னை ஏமாற்றும் எண்ணம் எனக்கு சிறிதளவேனும் கிடையாது. உனக்கு எது இவ்வளவு முக்கியம் என்று அறிந்துவிட்ட பிறகும் உனக்கானவரை, நீ நேசித்தவரை உன்னை தேடி வரச் செய்ய வந்திருக்கின்றேன். உனக்கு தரமான ஒன்றை தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து இருக்கும் போது உன் வாழ்க்கை நானே பொறுப்பேற்று எல்லாவற்றையும் சுகமாக நடத்தி தருவதற்காக என் ஆசையும் அருளையும் உனக்கு வழங்கிவிட்டேன். அதிர்ஷ்டம் எனக்கு இருக்கா என்று நீ கேட்டுக்கொண்டு இருந்த இந்த தருணத்தில் கனவிலும் நினைத்து பார்த்து முடியாத அதிசயத்தை பலரும் வியக்கும் வண்ணத்தில் உன் கனவை நிஜமாக்கி தருவதற்கு, உன் கனவு கோட்டையை நனவாக்க தருவதற்கு நான் வந்து இருக்கும் போது நிச்சயமாக உனக்கானவரும் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகிறார். உன்னை பற்றி யார் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிட்டு போகட்டும், எதை வேண்டுமானாலும் செய்ய முற்படட்டும், எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ எப்பொழுதுமே என்னை முழுவதுமாக புரிந்து கொள்கிறாய். அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை பற்றி எனக்கு மட்டும்தான் உண்மையான அக்கறை இருந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டியதை கிடைக்கப் போகும் ஆசீர்வாதத்தை இப்பொழுதே இதை கேட்கும் நிமிடமே உனக்கு கிடைக்கச் செய்யத்தான் போகிறேன். உன்னால் ஒருவர் கண்ணீர் சிந்தும்படி ஒரு பொழுதேனும் நீ நடந்து கொள்ளாதே. அது பாவத்தின் கணக்கில் சேர்ந்துவிடும். யாரையும் மனம் கலங்கடிக்க வைக்காதே. அப்படிப்பட்ட குணம் என் பிள்ளைக்கு கிடையாது என்று எனக்கு தெரிந்துவிட்ட பிறகும் நீ எப்பொழுதும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். உன்னால் யாரும் மனமருந்தினேன் என்று சொல்லும்படி செய்து விடாதே என் கண்ணின் மணியே. உன்னை அவர்கள் வெற்று காகிதம் என்று தூசி என்று தூக்கி எறிந்து விட்டவர்கள் பலர் உன்னில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அதையும் நீ ஆறாத ரணமாக வடுவாக உன் மனதில் சுமந்து கொண்டு இருக்கின்றாய் என்றும் எனக்கு புரிகிறது. ஆனால் அத்தனையும் தாண்டி எனக்கான விஷயத்தை செய்வதற்கு என் தாய் வராகி இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. வெறும் சொரூபமாகத்தானே இருந்து கொண்டு இருக்கின்றாள். இவள் எப்படி என் கோரிக்கைகளை ஏற்று செய்து கொள்ள முடியும் என்று எண்ணி விடாதே.
நீ என்னை எப்படி வந்து பார்க்கின்றாயோ அப்படித்தான் நான் உன் கண்களுக்கு புலப்பட்டு கொண்டிருப்பேன். என்னை தாயாக பார்த்தால் நான் தாயாக தெரிவேன். என் பிள்ளையே, என்னை நட்பாக பார்த்தால் உன் நட்பாக தெரிவேன். உன் உறவாக பார்த்தால் நான் உறவாக இருப்பேன். எப்படி வேண்டுமானாலும் என்னை நினைத்துக்கொள். ஆனால் நமக்கும் நல்லது செய்ய யாராவது வரமாட்டார்களா என்று நினைத்து கொண்டு இருப்பவர்களின் மத்தியில் நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து முடிப்பதற்குத்தான் இந்த தாயானவள் உன்னை வந்து சேர்ந்திருக்கின்றேன். வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வருகிறதே என்று கலங்கிக் கொண்டிருக்காதே. அந்த கண் கலங்கிய விஷயத்திற்கு விடை கொடுக்கத்தான் கண்களில் வழியும் கண்ணீரோடு காத்திருக்கும் என் பிள்ளையை சந்திக்க நான் நிரந்தர தீர்வோடு வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றாய். அது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது என் பொறுப்பு. உன் வாழ்க்கைக்காக நான் குறித்த நேர காலம் வந்து விட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வாய். என்னை நினைத்துக்கொள். உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. நீ இப்பொழுது வாழ்க்கையில் மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலையிலும் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டும் அமைதி கொள்கிறாளோ என்றுதானே நீ என்னிடம் கேட்டு முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று தெரிந்துவிட்ட பிறகும் தண்டனையை எனக்கு மட்டுமே கொடுத்திருக்கின்றாயே என்று என்னிடம் வந்திருக்கும் என் பிள்ளையே, உன் நல்வுள்ளம் எனக்கு புரியாதா? நானே தேடி வந்த என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது உன் மனதிற்கு யாருக்கும் எந்த துரோகமும் இழைக்கும் நேரமும் தெரியாது, காலமும் தெரியாது. உன் மனதிற்கு அப்படிப்பட்ட ஒரு குணமும் கிடையாது. ஆனால் அதையும் தாண்டி ஏதோ ஒரு கர்ம வினையின் அடிப்படையில் இப்பொழுது நீ படுகின்ற கஷ்டம் உனது நிரந்தரமாகி விடுமோ என்று எண்ணி விட்டு கொண்டிருக்கின்றாய். அத்தனை நிலைகளையும் தாண்டி உன் வாழ்க்கைக்கான தேடலை நான் முடித்து வைப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ எதை என்னிடத்தில் கேட்டாயோ, எதை எனக்கானது என்று சொன்னாயோ அதை இப்பொழுது தருவதற்காக வந்திருக்கும் போது வாழ்க்கையின் துன்பங்களை பற்றி கலங்கி கொண்டிருக்காதே. அதையும் சரி பண்ணுவதற்குத்தான் உன் வாராகி நான் வந்திருக்கின்றேன். கலங்காமல் இரு என் பிள்ளையே. உன் கரும வினைகள் அனைத்தும் விலகப் போகிறது. இனி நல்லதுதான் நடக்கப் போகிறது. இருட்டில் நடந்து செல்லும் போது, இருள் சூழ்ந்த வாழ்க்கையில் இருக்கும்போது சிறிது வெளிச்சம் தெரிந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவாயோ அதுபோல நானும் உனக்கு கஷ்டமான சூழ்நிலையில் எல்லாம் தாண்டி ஒரு நல்ல வழிகாட்டியாகத்தான் இருக்கப் போகிறேன்.
வருவது வரட்டும், மீதியை என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் நீ உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து கொண்டு இரு. எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டுமெனில் நாம் அதில் ஏற்கனவே வெற்றி பெற்றதாக எண்ணிக்கொண்டே நன்றியை மட்டும் இந்த தாயிடம் கூறிக்கொண்டே இரு. அந்த எண்ணத்திலிருந்து ஒரு பொழுதேனும் நீ பின்வாங்கி விடாதே. நம் செயல்பாடு எண்ணமும் அத்துணையும் நமக்கான விஷயத்தை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கட்டும். உன் வெற்றி அது தீர்மானிக்கும் காரணியாக இருக்கும்போது நீ எதை பார்த்து பயமோ பதற்றமோ அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையை ஏற்கனவே இந்த வாராகி தீர்மானித்ததில் வெற்றியும் கையில் எடுத்து வைத்திருக்கின்றேன். நீ இப்பொழுது எதை அதில் அதிவிரைவாக வந்து பெற்றுக்கொள்கிறாயோ அது உனக்கானதாக மாறப்போகிறது. அப்படித்தான் உன்னை நேசித்தவரை பற்றி நீ கண்கலங்கி கொண்டு இருக்கும் போது அவரை பற்றி அறிதலோடும் புரிதலோடும் இப்பொழுது என்னை நெருங்கி கொண்டிருக்கின்றாய். அவர்தான் வேண்டுமென்று என்னிடம் சொல்லும் போது அதை நீ விரைவாக வந்து பெற்றுக்கொள்வதற்கான முயற்சி கையில் எடு என்று தான் சொல்கிறேன். ஒருவன் எந்த அளவுக்கு முயற்சியின் அளவையும் வீரியத்தையும் கூட்டிக் கொண்டு விவேகத்தோடும் வேகத்தோடும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்களோ அவர்களின் கையில் வெற்றி என்பது நிஜமாகும் தருணம்தான் உடனடியாக வந்து கொண்டே இருக்கும். காலம் தள்ளி கொண்டு போகிறதோ, எனக்கான காலத்தை இவள் இன்னுமா ஒதுக்கவில்லை என்று நான் பிறப்பிலிருந்து இருப்பவரை இப்படி ஒரு கஷ்டத்தை தானே படுகின்றேன் என்று உன் மனம் படும் பாட்டுக்கு தீர்வை நோக்கி வந்திருக்கும் என் பிள்ளையே, என்னை சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் என்னை மட்டுமே நம்பி சரணாகதி அடையும் பிள்ளைகள்தான் எனக்கு மிகவும் செல்லமான பிள்ளைகள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கான ஒன்றை உனக்காக தெளிவுபடுத்த வந்திருக்கும் போது நீ நினைத்த காரியத்தில் நினைத்த மாதிரி தான் நான் நடத்தி காட்டப் போகிறேன். உனக்கு வேண்டியவர் ஒன்று, உனக்கு வேண்டாதவர் ஒன்று உன் கையிலே வந்து சேருவதற்கான மிக எளிமையான விஷயத்தை நான் நடத்தி தருவதற்கு வந்திருக்கின்றேன். வருகின்ற மாற்றத்தையும் வருகின்ற வினைகளை நினைத்தும் நீ கவலைப்படாதே. எப்படியானும் நாம் உனக்கான விஷயத்தில் தெளிவுபடுத்துவதோடு மட்டுமல்லாமல் எந்த ஒன்றை பெற வேண்டும் என்பதற்காக என் பிள்ளைகள் துடித்து கொண்டு இருக்கின்றார்களோ அந்த ஒன்றை பெறுவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நான் உனக்கு குறித்து விட்டேன். உனக்காக நானும் நீ எனக்காகவும் இருக்கும்போது யார் எந்த உறவாக நினைத்தாலும் சரி, நம் இடையில் அங்கு பிரிவினை உண்டு பண்ண முடியாது. இது இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான போட்டி, இது இந்த தாய்க்கும் பிள்ளைக்குமான வெற்றி. அதை நாங்கள் இரண்டு பேரும் சேர்ந்தேதான் வெற்றி பெறப் போகிறோம் என்ற நிலையை உனக்கு உருவாக்கி தந்து உன் மனதில் ஆனந்தத்தை நான் அளிக்க வந்து இருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை விட்டு தூரமாக இருக்கின்றேன் என்று நினைக்கின்றாயா? ஒன்றை மட்டும் புரிந்து கொள். தூரமாக இருந்தாலும் என் பார்வையில் இருந்து நீ ஒரு பொழுதேனும் தப்பித்து கொள்ள முடியாது. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் அதை நான் அறிந்து கொண்டு உனக்கு சொன்னபடி உன் வேலையை முடித்து தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. நீ என்னை விட்டு வேறு எங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி தருவதற்கு இருக்கும்போது உன் மனம் தளர்ந்து விடாதே. என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை இடி இடித்தது போல் உன் மனதை அழித்து கொண்டே இருக்கும். எங்கே ஓடுவது, எங்கே விடுவது, அங்கே சென்றால் சரியாகி விடுமா, இங்கே சென்றால் சரியாகி விடுமா என்று உன் இல்லத்தையும் உள்ளத்தையும் நினைத்து நீ பதற்றப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். ஒன்று நான் உனக்கு தரும் சத்திய வாக்கு, எது நடக்க வேண்டிய நல்லதோ அதை நான் இப்பொழுதே நடத்தி தர வரத்தான் போகிறேன். நீ காத்திருந்த காத்திருப்புக்கான பலன் கிடைக்கப் போகிறது. வெற்றி உனதாக இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நினைத்தது தான் நடக்கும். ஓம் வராகி தாயே போற்றி.